பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Term production house தயாரிப்பில் பிரசாந்த் ராமன் இயக்கத்தில் லிங்கா நடிக்கும் தாவூத் செப்டம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ இந்த வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இல்ல, இந்த வீட்டோட அமைப்பு வந்து வாஸ்துபடி இருக்கா அப்படின்னு பாக்குறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு. இந்த வாஸ்து எது எதுக்கெல்லாம் பார்க்கலாம்?
கண்டிப்பாக சூப்பர் கேள்வி கேட்டீங்க. வாஸ்து தான் முக்கியமானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை இயக்கிறதே வாஸ்து தான்.
சரி.
நாம குடியிருக்கிற வீடு தான் நம்மளை இயக்குது.
ம்
புரியுதுங்களா? நம்ம குடியிருக்கிற வீட்டில் என்ன குறை இருக்குதோ அந்த குறை நம்மளுக்கு வரும். புரியுதுங்களா? அது மாதிரி தான். ஒன்றும் இல்லை, இந்த சொத்து பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் அப்பா கிட்ட தான் வருவாங்க. ஏன்னா அவர் வந்து கரெக்டாக பிரித்து கொடுத்தாருன்னா அவங்க நல்லா இருக்காங்க. இப்போ அவங்களா பிரித்தாங்கன்னா அவங்க நல்லா இல்லை.
ம் ம்
அது மாதிரி தாத்தா, அப்பா, அப்புறம் அடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், நானும் ஐயாவும் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ 30க்கு 30 ஒரு நிலைமை இருக்குதுன்னு வைங்களேன். அவங்க வீட்டில் ரெண்டே பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
இந்த ரெண்டு பையனும் 15க்கு 15 ரெண்டாக பிரிக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு சொத்தை ரெண்டாக பிரிக்கக்கூடாது.
ஓ.
கீழ் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோராக அவங்க வச்சுக்கிட்டும், மேல் ஃப்ளோரில் வீடு கட்டி, மொட்டை மாடியாக தானே இருக்கும், அதில் வீடு கட்டி பெரியவர் மேலே இருக்கலாம், சின்னவர் கீழே இருக்கலாம்.
சரி. ம். ஓ.
அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பெரியவங்க மேலே இருக்கலாம்.
சரி.
இப்போ முதல் பையன் ரெண்டாவது பையன் சொல்கிறாங்களா, அந்த முதல் பையன் மேலே இருக்கலாம் மாடியில், ரெண்டாவது பையன் கீழே இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. சரி.
உடனே இது ஒரு கேள்வி கேட்பாங்க, 4 பையன் இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு.
சரி.
மூணாவது மாடியில் மூணாவது பையன் இருக்கு. நான் ஃபஸ்ட்டு மாடியில் ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது மாடியில் ரெண்டாவது பையன், மூணாவது மாடியில் மூணாவது பையன், நாலாவது மாடியில் 4 பையன். 4 பையனுக்கு மேலே யாருக்கிட்டையும் இப்போ இல்லை. இப்போ இப்படி சொல்லிடலாம், புரியுதுங்களா?
சரி.
2 பையன் இருந்தால் அப்பில் ஒரு பையன், டவுனில் ஒரு பையன் இருக்கலாம். இந்த மாதிரி பிரித்து குடியிருக்கும் போது அவங்களுக்கு எல்லா விதமான செல்வ செழிப்பும் கிடைக்கும்.
ம் ம். சரி.
இப்போ ஏன் அது ரெண்டாக பிரிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நானே சொல்கிறேன். ஏன் சொல்லணும்னா கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இவங்களுக்கு. ரெண்டாக பிரிக்கும் போது என்ன ஆகுன்னா, மேல் கை வந்து பெரிய பையனுக்கு போயிடும், மூத்த பையனுக்கு மேல் கை போயிடும், மேற்கும் தெற்கும் மூத்த பையனுக்கு போயிடும், வடக்கும் கிழக்கு சின்ன பையனுக்கு போயிடும்.
சரி. சரி.
சின்ன பையன் அமோகமாக இருப்பான், செல்வ செழிப்பாக சூப்பராக இருப்பான்.
ம். சரி.
என்ன காரணம்னு கேட்டால் சூரிய ஒளி அவனுக்கு நல்லா கிடைக்கும்.
சரி.
வடக்கிருந்து வர சூரிய ஒளியும் கிழக்கிருந்து வர சூரிய ஒளியும் அந்த வீட்டுக்கு நல்லா கிடைக்கும்.
ம்.
அப்போ அந்த மூத்த பையனுக்கு அப்படி பகிர்ந்தாங்கல்ல, அப்போ அவனுக்கு கிழவரம் என்ன ஆகும், கிழக்கு ஈஸ்ட் சைடு ஹைட்டான சுவரா மாறிடும்.
ம். ஆமா.
அவங்களுக்கு வந்து சூரிய ஒளி கிடைக்காது.
சரி.
வடக்க பெண்கள், கிழக்க ஆண்கள், இந்த ரெண்டுமே அவங்களுக்கு கிடைக்கலன்னா அவங்க எப்படி நல்லா இருக்க முடியும்?
ம் ம்.
அதனால தான் எங்கள் தாத்தா என்ன வரும் அந்த காலத்திலேயே 1999லயே சொல்லுவார். 1985ல ஒரு சொத்து பிரிக்காங்க, நான் கூட இருந்தேன் 85ல.
சரி.
அப்புறம் 90 95ல சொத்து பிரிக்கும்போது நான் கூட தான் இருந்தேன்.
சரி.
அப்போவே சொல்லுவார், கீழ் ஃப்ளோரை நீ வச்சுக்கோ, மேல் ஃப்ளோரை அண்ணன் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி அப்பவே பிரித்து கொடுப்பார்.
சொல்லி ஓ.
அதன் அடிப்படையில் தான் நானும் ஐயாவும் பிரித்து பிரித்து கொடுப்போம்.
சரி.
இப்போ பிரிக்கணும்னா கேட்பேன்,
இளையவங்க கீழே இருக்கணும், மூத்தவங்க மேல இருக்கணும்.
மேலே இருக்கணும், பெரியவங்க மேலே, சின்னவங்க கீழே.
சரி. ம்.
இப்போ 4 பேர் இருந்தால் 1 2 4 மாடி கட்டிக்கங்க, இல்லை ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிக்கோங்க.
சரி.
இந்த இடத்த நீங்கள் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்கள் தங்கச்சிக்கு வேறு இடத்துல வாங்கி கொடுத்துருங்க.
இப்படி இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்க அனைத்து விதமான செல்வாக்கோட இருப்பாங்க. இகபர சுகங்கள் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு தொழில் விருத்தி, குழந்தை ஆரோக்கியம், குழந்தை நல்ல குழந்தை, ஆரோக்கியமான உடல்நிலை, அப்புறம் அந்த எல்லாம் மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கணும்.
சரி. ம்.
முதல்ல வீட்டில் வந்து சண்டை சச்சரவா இல்லாமல் மகிழ்ச்சி.
சரி.
இந்த 5 இகபர சுகங்களும் இந்த மாதிரி பிரிக்கும் பட்சத்தில், சொத்தை பிரிக்கும் பட்சத்தில் கிடைக்கும்.
சரி.
இந்த
அதே மாதிரி இப்போ இந்த பெண்கள் திருமணத்துக்கு அப்புறமா வந்து சொத்தை பிரிச்சு தரணும். ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்க, மகன் மகள் இருக்காங்க அப்படின்னா அப்ப அந்த சொத்தை எப்படி நம்ம பிரிச்சுக்கலாம்?
கண்டிப்பாக அதில் பிரிக்கக்கூடாது, செட்டில்மெண்ட்டு தான்.
ஓ. ஓ, இதர் மகனுக்கு கொடுத்துட்டு மகளுக்கு வேற ஏதாவது சொத்து கொடுக்கணும்.
நான் இதுக்கு ஒரு ரேட் போட்டுக்கோ, நீயே ரேட் போடு, அந்த பொண்ணையும் கலங்க வைக்கக்கூடாது, வருத்த வைக்கக்கூடாது.
ஓ. ம்.
அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க, அண்ணன் நல்லா இருப்பீங்க.
ம். ம். ம்.
அண்ணன் வந்து தங்கச்சி கொடுக்கறது எப்படின்னா, நீயே ஒரு ரேட் போடுமா, உனக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும்னு கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா, அதை தங்கச்சி கொடுத்தாலும் அவங்க விருத்தியாக முடியாது.
சரி. ம். ம். சரி.
ஏன்னா அது அவங்க பாரம்பரிய சொத்து, புரியுதுங்களா?
ஆமா, கண்டிப்பா. ம். ம். ம்.
அது உங்க குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன், பூர்வ புண்ணியம் குலதெய்வம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
தங்கச்சிக்கிட்ட நீங்களே பேசுங்க, நீங்கள் அதெல்லாம் கெட்டே போக மாட்டீங்க, நல்ல குரோத் ஆகி தான் வருவீங்க.
சரி.
இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எனக்கு வயசு 60 ஆகுது, என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
சரி.
அந்த அனுபவத்தில் நான் சொல்லும்போது அந்த மாதிரி தன்னுடைய தங்கையை எந்தவித காரணமும் இல்லாமல் மன வருத்தமும் இந்த வருத்தமும் அதை காசு பணம் பிடுங்கிட்டு ஏமாத்துறதும் இதெல்லாம் பண்ணாமல், பாப்பா நீங்களே ஒரு ரேட் போடுங்க, அம்மணி நீங்களே ஒரு ரேட் போடுங்க, அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு பணம் தரேன், உங்களுக்கு வேற ஒன்று வாங்கி தரேன், நீங்களே பாருங்க, அதை நான் வாங்கி கூட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அப்படி செஞ்சு பாருங்களேன், நீங்கள் எவ்வளவு நல்லா இருக்கிறீங்கன்னு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க எனக்கு.
ம். விட்டு கொடுக்க சொல்றீங்க.
கண்டிப்பா விட்டு கொடுக்கறதுனா விட்டு கொடுக்கறது அல்ல, வா
ம். அவங்களுக்கு வேற ஏதாவது நம்ம வந்து செய்யணும்.
அவங்க திருப்தி ஆகணும், முதல்ல திருப்தி ஆகணும்.
கண்டிப்பா.
மனம் விட்டு பேசுங்கப்பா, உட்கார வச்சு மனம் விட்டு பேசுங்க, பேசினாலே எல்லாம் தீர்ந்து போயிடும்.
இப்ப சொத்தை வந்து நம்ம பிரிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம்.
பிரிக்க கூடாது.
அது எவ்வளோ பெரிய சொத்தா இருந்தாலும்,
30க்கு 30 இருந்தாலும், 100க்கு 100 இருந்தாலும், 50க்கு 50 இருந்தாலும் ரெண்டா பிரிக்க கூடாது.
ஏக்கர் கணக்குல இருந்தாலும்.
பிரிக்கும் போது இதுதான் சூரியனுடைய வர்ற இது வந்து வடக்கும் கிழக்கும் அடிபட்டு போயிடும் மூத்தவனுக்கு.
ஓ. ம்.
மூத்தவன் நல்லா இருக்க மாட்டான், இளையவன் நல்லா இருப்பான்.
ஓ, இதுதான் அந்த கான்செப்ட்.
கான்செப்ட்
சரி. ஒருவேளை இந்த வாஸ்து எடுத்துக்கும் போது பக்கத்து வீட்டோட வாஸ்து சரியா இல்லைன்னா நம்ம வீட்டை வந்து அஃபெக்ட் பண்ணுமா அது?
கண்டிப்பாக பண்ணும். எப்படி பண்ணுன்னா, நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அந்த லேண்டு வாங்குறதுக்கு முன்னாடி சுற்றுப்புறம் பார்க்கணும்.
ஓ.
நாங்களாம் வாஸ்து பார்க்க போனால் சுற்றுப்புறம் தான் பார்ப்போம், காம்பவுண்டுக்கு வெளியே தான் பார்ப்போம்.
சரி. ம்.
காம்பவுண்டுக்கு வெளியே தெற்கு எப்படி இருக்குது, மேற்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம், வடக்கு எப்படி இருக்குது, கிழக்கு எப்படி இருக்குது.
சரி.
ஏதாவது ஒரு ரோடு வரும், ரோடு வரும் பட்சத்தில் அந்த ரோடு சைடு வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் மேற்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது.
சரி.
மேற்கையும் தெற்கையும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன் பார்க்கணுன்னா, மேற்கையும் தெற்கையும் பள்ளங்கள் வரக்கூடாது. பள்ளங்கள் வரும்போது இந்த வீட்டு வாங்குற இடத்தோட தலைவனுக்கு கொஞ்சம் தலை சம்மந்தப்பட்ட நோய், தொழிலில் கொஞ்சம் விரக்தி ஆயிடுவார். அந்த வீடு வாங்குற வரைக்கும் தொழில் நல்லா செஞ்சுட்டு இருப்பார், அதுக்கப்புறம் தொழிலில் நாட்டம் இல்லாமல் தொழில் விரக்தி ஆயிடுவார், ஆரோக்கிய குறைபாடும் வரும்.
சரி. ம்.
அதனால அடுத்த வீட்டு வாஸ்து பாதிக்காமல் இருக்கணும்னா ஒரு நல்ல வாஸ்து ஆலோசகரை கூட்டிகிட்டு போய் பார்த்து நீங்கள் லேண்டு வாங்குங்க, இடம் வாங்குங்க, வீடு வாங்குங்க.
இப்போ வந்து சொத்தை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு சில பூர்வீக சொத்தெல்லாம் எல்லாரும் வெளிநாட்டுல இருப்பாங்க, இல்லை வெளியூர்ல இருப்பாங்க, ஏதாவது ஒரு பாகமா பிரிச்சுக்கலாம் அப்படின்னும் போது ஒரு முடிவுக்கே வராம ரொம்ப வருஷமா இழுபறியிலேயே இருக்கும். இதுக்கு என்னதான் மேம் தீர்வு?
இது இந்த பெருந்துறையில் நாங்கள் கூட போய் அந்த சொத்தை பற்றி பேசி அந்த சொத்துக்கு என்ன பண்ணி கொடுத்தோன்னா, சொத்தை மொத்தமாக 5 பசங்க, அவங்க 5 பசங்களும் ஒரு சேர பேசி உட்காந்து, நாங்கள் தான் பேசினோம்.
ம்.
பேசி உட்காந்து வித்துற சொல்லிட்டோம். வித்துட்டு இவ்வளவுன்னு 15 7.75 கோடி இந்த சொத்தோட மதிப்பு, 7.75 கோடி.
சரி சரி.
அப்போ அது விற்கும்போது ஒரு கோடி அரை கோடி எல்லாம் கம்மியாக கேட்கணும். அந்த 5 பேர் ஒத்துக்கணும் இல்லை. இப்போ நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி திரும்பிக்குவாங்க. நான் சரிம்பேன், நீங்கள் சரின்னு சொல்ல மாட்டேங்க, இன்னொருத்தவங்க சரிம்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நான் சொல்லுவேன், நீங்கள் வந்து பிரிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்காது.
ஆமா.
அது வந்து கிராஸான சைட்டும் கூட பெருந்துறையில் அந்த சொத்தோட மதிப்பு ஒரு 6-7 கோடின்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அப்போ அது சேல் பண்ணிட்டு ஒவ்வொருத்தர் இவ்வளவுன்னு எடுத்துக்கங்க. அது சேலே ஆக மாட்டேங்குதுன்னு அவங்களுடைய குறை.
ம்.
சேலுக்கும் போகல, அது நாங்களும் பிரிக்கிற மாதிரி இல்லை. இதுக்கு ஒரு முடிவு தான் என்ன அப்படின்னா, என் தாத்தா ஒரு அச்சரம் எழுதுவார், வாராகி அச்சரம்னு ஒரு அச்சரம் எழுதுவார்.
சரி.
அந்த அச்சரத்தை அந்த பூமியில கொண்டு வச்சா அந்த 5 பேரும் காம்ப்ரமைஸ் ஆகி அதுக்கு விற்பனைக்கும் ஆளுங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அது சீக்கிரம் வித்தும் போயிடும்.
ஓ.
அந்த பூர்வீக சொத்து வித்தும் போயிடும்.
ஓகே.
அந்த
ஒரு நல்ல முடிவுக்கு வரணும் அப்படின்னு.
வரணும்னா அந்த வாராகி அச்சரத்தை வாங்கி அந்த பூமியில வைப்பாங்க. பூமியில கொஞ்சம் தோண்டி விட்டு உள்ள வச்சிருவாங்க.
ஓ. அப்பவே.
ஆமா, அப்ப அந்த அச்சரத்தை வித்ததுக்கு அப்புறம் தோண்டி எடுத்துடணும்.
ம்.
காரணம் என்னன்னா வாங்கினவங்களும் வித்துருவாங்க அதைய, புரியுதுங்களா?
ஓ, புரியுது புரியுது.
அதனால அந்த அச்சர பவர்ஃபுல் எந்திரம் தான் அது.
அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குமா அது? ஓ.
பவர்ஃபுல் எந்திரம் தான் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அது நாங்கள் இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ.
அதாவது முடிவுக்கு வராத நிலம் முடிவுக்கு வரும்.
ம்.
அப்புறம் அண்ணன் தம்பி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, அண்ணன் தம்பி 5-6 பேர் சேர்ந்து அதை ஒரு காம்ப்ரமைஸ் பேசி சரின்னு ஒத்து அந்த நிலத்துல வச்சாங்கன்னா அது வித்துரும்.
ம். ம்.
அந்த நிலம் நம்மளை கையை விட்டு போயிடும்.
ம்.
அவன் விற்று கொடுக்கும் பொழுது அந்த எந்திரத்தை எடுத்துடணும்.
சரி.
எடுத்து நம்ம ஆறு ஓடுற ஆறுல விட்டுறணும்.
ஓ.
விட்டுட்டு தான் அவங்களுக்கு நிலம் கொடுக்கணும். அது வந்து நம்ம மனசாட்சிக்கு பொதுவாக நடக்கணும்.
சரி. அதே மாதிரி இப்ப நம்ம ஒரு நிலம் வாங்குறோம் அப்படின்னா வாஸ்து ரீதியா நம்ம என்னென்ன விஷயங்கள் முக்கியமா பார்க்கணும் மேம்?
ம் கண்டிப்பா. இது வந்து நான் போன பதிவிலே கொடுத்துருக்கிறேன் நான்.
ம்.
அதாவது ஒரு இடத்த வாங்கினோம்னா அது ஒவ்வொரு இடத்த வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லைங்க நமக்கு தெரியவே தெரியாது.
சரி. தெரியாது. ஆமா.
நம்ம 10 பேருக்கு முன்னாடி ஒரு சாபம் பெற்ற மனையா இருக்கலாம், ஒருத்தரை ஏமாத்திர வாங்கின மனையா இருக்கலாம், இல்லாத ஏதாவது பொணங்கள் புதைச்ச மனையா இருக்கலாம்.
ம்.
இதுக்கு பேர் தோஷமான மனைன்னு பேர்.
மனை. ம்.
இந்த மனையை நீங்கள் வாங்கின உடனே அந்த மனை நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் ஃபர்ஸ்ட்டு சுத்தம் பண்ணணும் மனையை.
ம். ம்.
அதர் பர்சன் வேற ஆளை விட்டு தான் சுத்தம் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு வாங்கினவங்க போய் அந்த இடத்த சுத்தம் பண்ணக்கூடாது.
சரி.
அதில் ஒரு இருள் இருக்கும், அந்த இருள் நம்ம மேலே ஒட்டிக்கும். அதனால அதர் பர்சனை விட்டு தான் சுத்தம் பண்ணணும். அது முருகன் பேருள்ள நபரா, முருகன், கார்த்திகேயன், இந்த மாதிரி முருகன் பேருள்ள சம்பத், இந்த மாதிரி முருகன் பேருள்ள நபரா பார்த்து தான் கொடுத்து நீங்கள் அந்த இடத்த சுத்தம் பண்ணணும்.
ம். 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 என்ன காரணம் மேம் அது? இத
அது முருகன் தான் பூமிக்காரகன். ஆமா, முருகன் செவ்வாய் தான் பூமிக்காரகன்.
ஓ.
செவ்வாய்க்கு அதிபதி யாரு?
ம்.
முருகன்.
ஓ.
அதனால முருகன்கிற பேர் நாங்கள் 30 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் முருகன் டென்ட் ஆயிட்டாரு.
ஓகே.
நான் 7 வயசுல இருந்து சஷ்டி விரதம் இருக்கிறேன்.
ஓ.
ஆமா, நான் சஷ்டி விரதம் வந்து இது மடிப்புச்சீலாம் எடுப்பேன் முருகன் திருச்செந்தூர் போய் இன்னுமே எடுக்கிறேன்.
ஓ. ம்.
அப்போ முருகன் பேர் உள்ள ஒரு நபரை கூட்டிகிட்டு வந்து இடத்த சுத்தம் பண்ணீங்கன்னா முருகரே அங்கே வந்த மாதிரி, புரியுதுங்களா?
சரி சரி சரி, புரியுது.
எங்களுடைய கான்செப்ட், எங்கள் தாத்தா கான்செப்ட், எங்களுடைய கான்செப்ட்.
ம்.
அப்போ அந்த இடத்த சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, பஞ்சகவியம் வாங்கி கூட போட்டு சுத்தம் பண்ணலாம்.
சரி.
சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா அது சுத்தமான மனையாக மாறிடுது. மாறினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து உங்கள் வேலைகளை பூரா செய்யணும். பூமி பூஜை செய்யணும், நீங்கள் பிளான் போடணும், பிளானை அதில் போட்டு பொருத்தி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அப்புறம் தான் நீங்கள் போர் போடணும்.
ஓ. சரி.
இத்தனை நிறைய வேலை இருக்குது. அதுக்கு வந்து மனையை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, பஞ்சகவியம்.
விஷயம் இருக்கு.
அந்த பஞ்சகவியம் இந்த மாடுனுடைய பொருட்களை வச்சு தான் செய்கிறாங்க.
சரி. ஆஹா.
பால், தயிர், கோமியம், நெய், வெண்ணெய் இதெல்லாம் வச்சு தான் செய்கிறாங்க. அது நாட்டு மருந்து கடையில் ரெடிமேடாக விற்கிது. அதை வாங்கிட்டு வந்து அது கூட வந்து பன்னீர் சேர்த்துக்குங்க.
சரி.
சேர்த்து நிலத்தை பூரா தெளித்து சுத்தம் பண்ணினீங்கன்னா அது சுத்தமான மனையாக மாறிடும்.
ஓ!
என்னவா இருந்தாலும் போயிடும். அதுக்கு அந்த வேப்பிலை போட்டு சுத்தம் பண்ணுறது.
சரி. ம். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு போனா பிரச்சனை இருக்காது.
தோசை மாறிடும், தோசை இல்லாத மனையாக மாறிடும்.
மாறிடும். சரி, ரைட். அதே மாதிரி வீடு கட்டுறோம், இல்ல கட்டின வீடை வந்து வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
கட்டின வீடு வாங்கணும்னா கண்டிப்பாக ஹோமம் பண்ணணும். நல்ல விதமாக ஹோமம் பண்ணி தான் நீங்கள் அந்த வீட்டுக்கு போகணும்.
ஹோமம் பண்ணணும்.
பழைய வீடாக இருந்ததுன்னா ஹோமம் தான் அதுக்கு ரெமடி.
சரி. சரி. இப்போ வாஸ்து எக்ஸ்பர்ட்டா இருக்கீங்க, 25 வருஷமா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த வாஸ்துல ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா என்னென்ன பாதிப்புகள் இருக்கும்? லைக் இப்போ நம்ம உடல்ல ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கு அப்படின்னாலும் அதுக்கு வந்து வாஸ்து காரணமா இருக்குமா?
கண்டிப்பாக வாஸ்து தான் காரணம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய நிலத்துல ஈசானியத்தில் தான் வாஸ்து பகவான் தலை வச்சு படுக்கிறாரு.
ம். சரி.
கால் பாகம் தென்மேற்கு மூலைக்கு போயிடுது.
ம்.
அவரை வச்சே நீங்கள் பலன் பார்க்கலாம். இந்த வீட்டுக்கு வந்த குடி வந்ததுக்கப்புறம் அந்த தலைவனுக்கு ஏதாவது உடம்பு சம்மந்தமான நோய் வந்துச்சுன்னா இந்த தலைப்பகுதி, அதாவது ஈசான்ய மூலையில் ஏதாவது வச்சுருப்பீங்க. ஒன்றா வெயிட் வச்சுருப்பீங்க, இல்லாட்டி மாடிப்படியாக இருக்கும். புரியுதுங்களா?
ம் ம் ம்.
இந்த மாதிரி கான்செப்டாக கொண்டு வந்துடணும்.
புரியுது.
இப்போ நம்ம உடம்பு தான் அவரு தான் நம்ம, நம்ம தான் அவர், ஈசான்ய பகவான் தான். அது அந்த இடத்துல வாஸ்து பகவான்.
சரி.
உங்களுக்கு நான் நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் கூட நான் அனுப்புகிறேன் பாருங்க. எது வாஸ்து தேவன் எந்த மாதிரி அந்த இடத்துல படுத்திருப்பார் அப்படிங்கிறது.
ஆமா.
வலது கை தான் வடக்கு, சரிங்களா?
சரி.
இடது கை தான் கிழக்கு. இப்படி கால் பாகம் தான் தென்மேற்கு, மேற்கு, சரிங்களா?
சரி.
வாயு மூலையில் அந்த பக்கத்துக்கு நான் படுத்திருக்கிறது கிராஸாக படுத்திருப்பார். இப்போ இது ஒரு இருக்குன்னா இப்படி கிராஸாக கிராஸாக படுத்திருப்பார்.
ஆமா, கிராஸ் நான் பார்த்துருக்கேன்.
அதே தான் தலை பாதிக்குதுன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தலை பாதிக்குதுன்னா வாஸ்து பகவான் தலை மேலே நீங்கள் எதாவது வச்சிருப்பீங்க. இப்போ நம்ம மூஞ்சி மேலே ஏதாவது வச்சா நம்மளால மூச்சு விட முடியுமா?
ம். முடியாது.
அப்போ மூஞ்சி மறைச்சு ஏதாவது வச்சா, கண்ணை மறைச்சு ஏதாவது வச்சா நம்ம ஏதாவது பார்க்க முடியுமா?
முடியாது.
அதே கான்செப்ட் தாம்மா. வாஸ்து பகவான் எங்கெங்கே என்னென்ன பண்ணுறாரு. வலதுகை பிரச்சனைனா வடக்க பாருங்க, இடதுகை பிரச்சனைனா கிழக்க பாருங்க, தொழில் பிரச்சனைனா கிழக்க பாருங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து அந்த வாஸ்துல 8 திக்கையும் கொண்டு வந்துடுவோம் நாங்கள்.
ஓகே. ஓ, எல்லாமே இந்த வாஸ்துக்குள்ள இருக்கு, கண்டுபிடிக்கலாம்.
இருக்கு. வாஸ்து தான் நம்மளை இயக்குது.
சரி.
கண்டிப்பாக வாஸ்து தான் நம்ம
ஏன்னா இவ்வளோ நாள் நான் நல்லா இருந்தேன், இப்போ புதுசாக ஒரு வீட்டுக்குள்ள குடி போனேன், அப்பத்துலேருந்து எனக்கு லைஃப்ல ப்ராப்ளம் இருக்கு, ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கு, இல்லை பிஸ்னஸ்ல ஒரு ப்ராப்ளம், லாஸ் ஆயிட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கும் அந்த வாஸ்துவுக்கும் தொடர்பு இருக்கா? அது கேட்டேன்.
கண்டிப்பாக காரணம். எப்படின்னா நம்ம பூமி பூஜை போடுற அன்னைக்கு அந்த வீடு பிறக்குது, புரியுதுங்களா?
ம்.
அதுதான் date of birth, time of birth, place of birth.
ம்.
அதை போடும்போது அது ஒரு நல்ல திசை பலன் புத்தி ஓடிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கும்.
சரி.
அந்த வீட்டுக்கே கெட்ட திசை ஓடுது. 6, 8, 12 திசை புத்தி ஓடும்போது நமக்கு அதை பாதிக்கும்.
ம்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அது பாதிக்கும், வீட்டை பாதிக்காது. வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு பாதிக்கும்.
நம்மளுக்கு பாதிக்கும்.
6னா நோய் வரும், புரியுதுங்களா? 8னா தீராத பிரச்சனை வரும்.
ஓ. ம் ம் ம்.
12னா வீட்டை விட்டு போயிடுவோம்.
ஓ.
இப்படி மற்றது எல்லாமே சமாளிக்கும் திறன் தான்.
சரி சரி.
மற்ற விஷயங்கள் எல்லாமே சமாளிக்கும் திறன் தான்.
நிச்சயமா நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஆரோக்கியம், நம்ம ஆரோக்கியத்துக்கு நம்ம வீடு தான் காரணம். நம்ம சூரிய நமஸ்காரம் பண்றோமோ இல்லையோ, நம்ம வீடு சூரிய நமஸ்காரம் பண்ணுது.
ம்.
அதனாலதான் அந்த வீட்டில் குடியிருக்கிறதுனால நம்ம நல்லா இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பண்ணுதா இல்லையா? ஒன்றும் இல்லைங்கம்மா. ஒருத்தவங்க அரசு தேர்வு எழுதிட்டே இருக்காங்க.
அவங்க வந்து நான் ஃபெயில் ஆகிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வீடு சொந்த வீடான்னு கேட்டேன். ஆமான்னு சொன்னாங்க.
சரி.
பொள்ளாச்சியில் தான். சரின்ட்டு நான் போனேன். போய் பார்க்கும்போது மொட்டை மாடியில் போய் பார்த்தீங்கன்னா பட்ட கசப்பு, கச கச கசன்னு. மொட்டை மாடி சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆக மாட்டாங்க, அத்தனை போட்டு வச்சிருக்காங்க.
ம் ம்
மொட்டை மாடி தான் சூரியன், அரசு தேர்வு சூரியன், அரசு தேர்வு சூரியன், மொட்டை மாடி சூரியன்.
ம். ஆமா.
அப்போ அந்த மொட்டை மாடி சுத்தம் பண்ணுங்க. மொட்டை மாடியில் போய் பிள்ளைய உட்காந்து வச்சு காலையில் 3:30 மணிக்கு எழுப்பிவிடுங்க. 3:33க்கு ஏஞ்சல் பேசு நம்மளோட.
ம்
3:30 மணிக்கு நீங்கள் எழுப்பிவிடுங்க. 4:30 வரைக்கும் படிக்க சொல்லுங்கள்.
ம்
அப்புறம் கூட வந்து 6 மணிக்கு கூட தூங்க சொல்லுங்கள். இப்படியெல்லாம் நான் சொல்லி கொடுத்து அந்த பொண்ணு செலக்ட் ஆகி எஸ்ஐ இங்கே சென்னையில் தான் வேலை பார்க்குது.
ம். ஓ,
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாஸ்துல இருக்குதுங்கம்மா.
இருக்கு. ம்.
ஒரு சுக்கிரன் பாகத்தை ரெடி பண்ணி கொடுத்து ஒரு பையன் வந்து நடிகர் ஆகிட்டான். அந்த பையன் வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு அந்த பையன் வந்து கொடுமுடி தான்.
ஓ.
அந்த பையன் என்கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுத்து என்ன சொன்னான்னா, நான் ஜோதிட ஆஃபீஸ் போட்டிருக்கேன், எனக்கு கிளைண்ட்டே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
ம்.
உங்களுக்கு ஜோதிடத்துக்கு சம்மந்தமே இல்லை சாமி. 2ஆம் அதிபதி தான் ஜோதிடம், சரிங்களா?
சரி.
5 அதிர்ஷ்டம், இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் சுக்கிரன் உங்களுக்கு வலுவாக இருக்கிறாரு.
ம் ம்
அப்படின்னா டாக்டர் ஆகிருக்கணும். டாக்டராக முடியாது, இப்போ வயசு 43 ஆயிடுச்சு உங்களுக்கு.
ம்.
அப்போ கலைத்துறையில் ஜெயிக்கலாம் நீங்கள். ஒரே சிரிப்பு அவருக்கு, என்னை போய் நீங்கள் நடிகர் ஆவேன்னு சொல்கிறீங்களே அப்படி இப்படின்னு பயங்கரமாக சிரிச்சா.
சரி. ம் ம்
அப்படி நான் சிரிக்கவே இல்லை, நான் கொஞ்சம் கூட அசையவே இல்லை.
ம்.
நீங்கள் நான் ஒரு டேட் போட்டு கொடுத்தேன்.
சரி
ஒரு 20/8/2002 2003 நான் டேட் போட்டு கொடுத்தேன்.
சரி.
இந்த டேட்டில் உங்களுக்கும் அழைப்பு வரும், நீங்கள் வந்து போய் நடிப்பீங்க.
ம் ம்.
அழைப்பு வரும்னா பெரிய ஹீரோ விஜய் அஜித் மாதிரியெல்லாம் நடிக்க மாட்டீங்க, ஏதோ சினிமாவிலேருந்து உங்களுக்கு அழைப்பு வரும், அதை பிடிச்சி நீங்கள் பெரிய ஆள் ஆகிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி.
அப்புறம் அவருக்கு ஒரு நான் என்கிட்ட ஜாதகம் பார்த்து போய் ஒரு 2-3 மாதத்துலேயே அவருக்கு ஏதோ டைரக்டர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஐயர் வேஷம் போட்டு நடிங்க அப்படின்னாங்க.
ஓ
போகட்டுங்கம்மா அப்படின்னு. தாராளமாக போ, உனக்கு ஆனால் உனக்கான அழைப்பு வந்துருச்சு, நீ போ, தாராளமாக போ அப்படின்னு. அப்புறம் போய் ஃபஸ்ட்டு ஐயர் வேஷம் தான் நடித்தார், ரெண்டாவது போலீஸ் வேஷம் போட்டு நடித்தார். இப்போ சின்ன சின்ன ஆக்டிங் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
ஓ, சிறப்பு.
நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய பதிவிலேயே நிறைய சொல்லியிருக்கிறாரு, சொன்னது கரெக்டாக நடக்குது நடக்குதுன்னு அப்படின்னு.
ம்.
அவர் மூலயமா நிறைய செயின் கான்டாக்ட் நிறைய வந்துச்சு எனக்கு.
பரவாயில்ல, சூப்பர். ஓ, சூப்பர். ஆமா, ஒருத்தருக்கு நல்ல ஒரு இது கிடைச்சது.
ஆமாம், செயின் கான்டாக்ட் நிறைய வந்துச்சு, சின்ன சின்ன சீரியல்.
ம். எல்லாருக்குமே என்ன கேள்வினா, எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, எனக்கு ஏன் இது நடக்குது, எனக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும்.
அப்போ வந்து என்ன பண்ணலாம் தெரியுங்களா? இப்போ எனக்கு நான் இப்போ நானே கேட்குறேன்னு வைங்க, நான் என்ன பண்ணேன், என்னோட ஜாதகத்தை பார்த்து எனக்கே இப்படி நடக்குது அப்படின்னா என்னோட ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் யோகாதிபதினு ஒருத்தர் இருப்பார், காரிய ஜெயம் தருவாருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம். சரி
இது ரெண்டுமே கடவுள், சரிங்களா?
சரி
யோகம் தரும் கடவுள். நான் க்ளீனாக நான் எடுத்து கொடுத்துருவேன் அதைய.
சரி
அப்புறம் பஞ்சபட்சி பார்ப்போம். ஒருத்தர் ஜாதகம் என்கிட்ட கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு பஞ்சபட்சி கரெக்டாக பார்த்துருவோம்.
சரி.
பஞ்சபட்சி எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்துட்டாங்க, பட்சி பார்ப்பவனே பாய்க்கக்கூடாது, புரியுதுங்களா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம். ஓ.
பட்சி பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா, அரசு வேலை ஊன் வேலையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா காரிய சக்ஸஸ் தான்.
ம்.
நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறேன், லோகோ கொடுத்துருக்குறேன், புரியுதுங்களா?
சக்ஸஸ் ஆகும்.
நியூமராலஜி படி பேர் வச்சு கொடுத்துருக்குறேன், ஃபோன் நம்பர் எடுத்து கொடுத்துருக்குறேன், எல்லாம் சக்ஸஸ் ஆகிருக்குது.
சரி.
நிறைய பேருக்கு என்னுடைய கிளைண்ட்டுகளுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்குறேன்.
ஸோ இந்த எபிசோட்ல நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.